சர்வம் பிரம்மமயம். பிரதோஷ சிவன் சந்நிதியில் ஏக கூட்டம். வர வர பிரதோஷ கால பூஜை மிகவும் பிரபலமாகிவிட்டது. இவள் அபிஷேகத்திற்கு கொடுப்பதற்காக எடுத்து வந்த இரண்டு பால் பாக்கெட்டுடன் கியூவில் காத்திருந்தாள். முன்னால் நின்று கொண்டிருந்த பெண்ணிடம், இந்த பால் பாக்கெட்டை அந்த ட்ரம்மில் போட்டுடுறீங்களா, அபிஷேகம் ஆரம்பிக்க போறாங்க போல இருக்கு, கூடவே இந்த நாகலிங்க பூவையும் கொடுத்துடுங்கோ என்று பேசியபடி அந்த பெண்ணிடம் இவள் அந்த பால் பாக்கெட்டையும் பூவையும் தர பாக்கெட் தரையில் விழ சாரி என்றபடி அந்த பெண் குனிந்து பாக்கெட்டை எடுத்து அதை அந்த ட்ரம்மில் போட்டுவிட்டு அவளை பார்த்து சிரிக்க, இப்பொழுதுதான் அவள் அந்த பெண்ணை முழுமையாக பார்க்கிறாள். அழகான முகம், நெற்றியில் விபூதியின் கீற்று, சந்தன புட்டு. இவளுக்கு பகீர் என்றது. இவ்வளவு அழகான முகத்தில் அந்த ஆண்டவன் ஒரு குங்கும பொட்டு இட மறந்து போனானா? பூஜை முடித்து இருவரும் வெளியில் வந்தார்கள். வெண்பொங்கல் பிரசாதத்துடன் அந்த வெளியில் இருந்த சுற்று பிரகாரத்தின் மேடையில் அமர்ந்தார்கள். அவள் பெயர் மங்களம் என்பதும், சமீபத்தில்தான் இந்த பகுதிக்கு குடி வந்திருக்கிறாள் என்பதும், பார்வை குறையுள்ள மாமியார் மட்டும் வீட்டில் இருக்கிறார் என்பதும் அவளை பற்றிய தகவல்களாக இவளுக்கு கிடைத்தன. மங்களம் அவள் பெயர். நெற்றியில் பொட்டில்லை, வகுட்டில் குங்குமம் இல்லை, பெயரில் மட்டும் மங்களம் இருந்தது. மங்களத்தின் கணவன் ஒரு சாலை விபத்து ஒன்றில் பல வருடங்களுக்கு முன்பு இறந்து போன கதையை அவள் கூறினாள். அதன்பின் இருவரும் அடிக்கடி கோவிலில் சந்தித்துக் கொள்ள ஆரம்பித்தார்கள். தன் வீட்டிற்கு வரவேண்டும் என்று மங்களம் கோரிக்கை விடுத்தாள். கொஞ்ச நாட்களில் இவளின் கணவனுக்கு சஷ்டியப்த பூர்த்தி வந்தது. அதற்கு பொருள் வாங்குவதும் மாலைக்கு ஆர்டர் கொடுப்பதுமாக இவள் ரொம்ப பிஸியாக இருந்த நேரம். காலம்தான் எத்தனை வேகமாக ஓடுகிறது. பழையவைகள் நினைவுக்கு வந்தன. சிறு வயதில் இவள் தன் பெற்றோர்களுடன் லீவு நாட்களில் பக்தி பயணம் செய்திருக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு நாளில் ஆச்சாரியாளின் ஸ்ரீமடத்தில் அவர்கள் தங்கி வழிபட்ட போது அங்கு பல அற்புதமான அனுபவங்கள் இவளுக்கு கிடைத்திருக்கின்றன. இவள் சங்கீதம் கற்று சர்வம் பிரம்மமயம் என்கிற சதாசிவ பிரம்மேந்திரரின் பாடலை ராகமாலிகையாக பாடுவதும் அதை அனைவரும் விரும்பிக் கேட்பதும் மறக்க முடியாத அனுபவங்கள். இவள் தாயார் ஆச்சாரியாளின் பக்தியாக மாறிய காரணத்தால் எப்பொழுதுமே மடமே கதி என்று கிடந்த நேரம் அது. இவளுக்கும் பள்ளிப்படிப்பு முடிந்து விட்டதால் கூட இருந்து அந்த அனுபவங்களை பெற்ற நாட்கள் அவை. அப்பொழுதுதான் அந்த சம்பவம் நடந்தது. நவராத்திரி பூஜை முடிந்ததும் விஜயதசமி அன்று மகா பெரியவா விஜய யாத்திரை கிளம்பி விடுவார். எங்கு போகிறார் என்று யாருக்கும் தெரியாது. விருட்டென்று தண்டத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுவார். பரிவாரங்கள் பதறி அடித்துக்கொண்டு கூட ஓடுவார்கள். அன்று இவள் பெற்றோர் ஊர் திரும்ப உத்தரவு வாங்க பரமாச்சாரியாளின் தரிசனத்துக்கு காத்திருந்தனர். மகா பெரியவா இவள் தாயை பார்த்து, ராமலட்சுமி, ஆறு பாதி போறேன், அங்க வந்துடு என்று வாக்கு சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டார். வீடு வந்து இவள் தாய் மூட்டை கட்ட ஆரம்பித்தார்.
பெரியவா சொல்லிட்டா, உடனே கிளம்புங்கோ. இவள் தந்தைக்கு கட்டளையிட்டாள். சொன்னா கேளு, இப்பவே சாயங்காலம் ஆயிடுத்து. ஆறுபாதி எங்க இருக்கு, அதுக்கு எத்தனை பஸ் இருக்கு, எதுவுமே தெரியாது. இப்படி திடுதுப்புன்னு கிளம்பினா எப்படி? எல்லாம் போறச்சே விசாரிச்சுக்கலாம், கிளம்புங்கோ, பெரியவா பாத்துப்பா. அசுர பக்தி. அவர்கள் கிளம்பினார்கள். ஒரு வழியாக விசாரித்து பஸ் ஏறி புறப்பட்டார்கள். பஸ் போகிறது போகிறது போய்க்கொண்டே இருக்கிறது. இருட்ட வேற ஆரம்பித்து விட்டது. திடீரென்று கண்டக்டர் குரல், ஆறுபாதி ஆறுபாதி, அம்மா ஆறுபாதி வந்தாச்சு, இறங்குங்க. ஏற்கனவே சொல்லி இருந்ததால் கண்டக்டர் சப்தம் போட்டார். இவர்கள் இறங்கினார்கள். நட்ட நடு ரோடு, ஆட்கள் நடமாட்டமே இல்லை. ஒரு பெட்டி கடை கூட இல்லை. யாரிடம் கேட்பது, எங்கே போவது, எதுவும் புரியாத நிலை. உன் பேச்ச கேட்டுண்டு வந்தது தப்பு, இப்ப என்ன பண்றது? தந்தை சத்தம் போட்டார். அந்த அமானுஷ்யமான இடத்தில் அவர் குரலே பயமாக ஒலித்தது. தாய் ஏதும் பேசவில்லை, ஏதோ தியானித்துக் கொண்டிருந்தார். அப்போது தூரத்தில் ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சம் மெல்ல மெல்ல அருகில் நெருங்கி வந்தது. கையில் லாந்தர் விளக்கு ஏந்தியபடி ஒருவர், டவுனுக்கு போய் மளிகை வாங்கணும், கடைசி பஸ் எப்போனே தெரியல, தனக்குத்தானே பேசியபடி நின்றவரிடம் இவள் தந்தை கேட்டார், சுவாமி ஆறுபாதி? இதான் ஆறுபாதி. இங்க ஆச்சாரியாள் மடம். அட, மடத்துக்கு வந்தவாளா? வாங்கோ வாங்கோ, நான் மடத்துல இருந்து தான் வரேன். ஏதோ மளிகை வாங்கணும்னு சொன்னா. நம்ம ஆறுபாதி நடேசையர் ஆத்துல தான் ஆச்சாரியாள் தங்கி இருக்கா, வாங்கோ வழிகாட்டுறேன். அவர் முன்னே நடக்க இவர்கள் பின்னே நடந்தனர். அது பெரியவா காட்டிய வழி. மறுநாள் தரிசனத்திற்கு போது பெரியவா கேட்டார், வந்துட்டியா ராமலட்சுமி, பிரயாணம் எப்படி? இவள் பெற்றோர்கள் அன்று கதறிய கதறல் இன்னமும் பசுமையாக இவள் நினைவில் இருந்தது. திடீரென்று நினைவுகள் அகல தான் பிரதோஷ சிவன் சந்நிதியில் இருப்பது அப்போதுதான் இவளுக்கு புரிந்தது. இவள் பார்த்தாள், கூட்டம் கலைந்து விட்டது. மங்களமும் போய்விட்டாள். இவள் கிளம்பினாள். அப்பொழுதுதான் அவள் கண்களில் அந்த பர்ஸ் தென்பட்டது. இது மங்களத்தின் பர்ஸ் இல்லையோ, மறந்து வை வைத்துவிட்டு போய்விட்டாளோ? சுற்றிலும் யாருமில்லை. கூட்டம் கலைந்து கோவிலே காலியாக இருந்தது. எத்தனை முறை மங்களம் இவளை தன் வீட்டிற்கு அரை அழைத்திருக்கிறாள். இதை திருப்பிக் கொடுக்கும் சாக்கில் மங்களம் வீட்டிற்கு போனால் என்ன? ஒருவேளை மங்களம் வைத்துவிட்டு போன பர்சில் விலாசம் இருக்குமோ? தேடினாள். கிடைத்தது. கிடைத்தது விலாசம் மட்டுமல்ல, இன்னொன்றும் கிடைத்தது. மங்களத்தின் திருமண புகைப்படம். இன்று வெற்று நெற்றியுடன் பெயரில் மட்டுமே மங்களமாக இருக்கும் அவள் நெற்றியிலும் வகுட்டிலும் குங்குமத்துடனும் மாலையும் கழுத்துமாக தன் கணவனுடன் இருக்கும் படம் அது. இது இவள் கணவனா? கண்முன் பழைய காட்சி தொடங்குகிறது. அன்று ஆறுபாதியில் நடேசையரிடம் மகா பெரியவா சொன்னது நினைவுக்கு வந்தது.
நடேசா, உன் பையன் கிரிவாசனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கே இல்லையா? நம்ம மடத்துல பக்தியோட ஸ்லோகம் எல்லாம் பாடுறாளே ராமலட்சுமி, அவளோட பொண்ணுக்கும் வரன் பாக்கறா போல இருக்கு. அந்த பொண்ணை உன்னோட மாட்டு பொண்ணா ஏத்துக்கோ. அவ பேர் மட்டும் சாவித்திரி இல்ல, உன் குடும்பத்துக்கே ஒரு வரப்பிரசாதமா இருப்போ. பெரியவா வாக்குக்கு மறுவாக்கு உண்டா? அந்த கிரிவாசன் என்பவன் நடேசையர் மகனாம். சென்னை கல்லூரியில் இறுதியாண்டு படிக்கிறானாம். படிப்பு முடித்ததும் திருமணம் செய்து வைக்க நடேசையர் தம்பதிகள் விரும்புகிறார்களாம். என்ன விஸ்வநாதா, நான் சொல்றது புரிஞ்சுதா? போன உடனே உன் பொண்ணு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு. நடேசா, உன் பையனோட போட்டோ ஏதாவது இருந்தா வாங்கி கொடு. அப்புறமா ஊருக்கு போய் விஸ்வநாதன் பொண்ணோட போட்டோவை அனுப்புவார். என்ன புரியறதா? இவள் தந்தை தலையாட்ட இவள் பிரமித்து போனாள். அந்த மிராஸ்தார் மகனா? பிரம்மாண்டமான தோட்ட வீடு. அந்த தெருவில் பாதி வீடுகள் நடேசையருக்கு சொந்தமான வீடுகள். சென்னையில் மயிலாப்பூரில் ஒரு பெரிய வீடு இருக்கிறதாம். ஒரே பையனாம். தந்தை சொல் தட்டாதவனாம். ஆச்சரியமாக இருந்தது. நடேசையரின் மனைவி இவளை கட்டி அணைத்து, வாடி என் நாட்டு பொண்ணே என்று அழைத்தாள். நிச்சயதார்த்தத்துக்கு வைர மோதிரம் போடுறேன், அளவு குடு. ஊர் வந்து சேர்ந்ததும் நல்ல ஸ்டூடியோவாக பார்த்து போஸ் கொடுத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். மறுநாள் தருவதாக சொன்னார்கள். அன்று முழுவதும் வைர மோதிர கனவுகளுடன் அலைந்தாள். வீட்டுக்கு வந்தவுடன் அம்மா சொன்னாள், போயி பேனா பேப்பர் எடுத்துண்டு வா. எதுக்குமா? எடுத்துண்டு வா. வந்தாள். அம்மா சொல்ல சொல்ல இவள் கடிதம் எழுதினாள். திருமடத்திற்கு ஆச்சாரியாளின் திருப்பாதார விந்தங்களை வணங்கி எழுதப்பட்ட கடிதம். அதன்பின் ஸ்ரீமடத்திற்கும் இவர்களுக்குமான உறவு விட்டு போனது. கீர்த்திவாசனின் புகைப்படத்தை அம்மா குப்பைத் தொட்டியில் போட்டாள். இவளின் எடுக்கப்பட்ட புகைப்படம் போட்டோ ஸ்டூடியோவிலேயே தங்கிவிட்டது. அதன்பின் அதன்பின் பல நாட்கள், வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் உருண்டோடிவிட்டன. இன்று இவள் விலாசம் தேடி போனபோது வீடு நிசப்தமாக இருந்தது. வேலைக்காரி கதவு திறந்தாள். சின்னம்மா வெளியே போயிருக்காங்க, பெரியம்மா இருக்காங்க. வேலைக்காரி முடிப்பதற்குள், யாரு யாருமா என்று கேட்டபடி குச்சி ஒன்றை ஊன்றியபடி ஒரு அம்மாள் தடுமாறியபடி வந்தாள். இவள் பார்க்கிறாள். அந்த அம்மாள் கீர்த்திவாசனின் தாய். பல வருடங்களுக்கு முன்பு ஆறுபாதியில் பார்த்த அதே மிராஸ்தார் அம்மாள். பட்டுப்புடவையும் கழுத்தில் காசி மாலையும் இடுப்பில் ஒட்டியாணமுமாக மகா பெரிவாளை தன் இல்லத்திற்கு அழைத்து பாத பூஜை செய்த அதே ஜமீன்தாரிணிதான். யாருமா?
நான் மங்களத்தோட சிநேகிதி, கோவில் அடிக்கடி சந்திப்போம். இந்த பர்ஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டா, அதான் திருப்பி கொடுத்துட்டு போக வந்தேன். அவள் தந்த அந்த பர்ஸை வாங்கியபடி அந்த ஜமீன்தார் அம்மாள் இவள் கைகளை பற்றி கொண்டாள். இதே விரல்கள்தான் இவளோட மோதிர விரலை அளவு பார்த்த அதே விரல்கள். என்னம்மா மோதிர விரல்ல ஒரு மரு இருக்கு? அந்த அம்மாள் கேட்டாள். அன்றும் அப்படித்தான் கேட்டாள். என்னம்மா மோதிர விரல்ல மரு? ஆமாமா, அது பிறந்ததிலிருந்தே இருக்கு. அப்போ உனக்கு மோதிரம் பெருசா பண்ணணும், உள்ள நுழையணும் இல்லையா? இவள் விடைபெற்று சென்றதும் அந்த அம்மாள் தங்கள் வேலைக்காரியிடம் அன்று சொன்னாள். சுவாமிகள் சொன்னதாலத்தான் இந்த இடத்துக்கு சம்மதம் தெரிவிச்சோம். இல்லைன்னா எங்க அந்தஸ்துக்கு ஜமீன்தார் பரம்பரையிலேயே வேற இடம் கிடைச்சிருக்கும். இப்ப மோதிரம் கூட பெருசா பண்ணணும் போல இருக்கு. ஹம். இந்த வார்த்தைகளை தற்செயலாக அங்கு வந்த இவள் தாயார் கேட்டுவிட, இப்பொழுதே இப்படி அவமானப்படுத்துகிறார்கள், நாளை தன் மகளை வீட்டுக்கு மருமகளாக அழைத்து வந்த பின் என்னென்ன செய்வார்களோ என்று நினைத்ததின் பலன்தான் இவள் மூலம் ஸ்ரீமடத்திற்கு எழுதப்பட்ட அந்த கடிதம். இதெல்லாம் இவள் பின்னர் தெரிந்து கொண்ட உண்மைகள். கடந்த காலம் விடை பெற எதிரில் ராஜ்யம் இழந்த ஜமீன்தாரிணி. சரிம்மா, மங்களம் வந்த உடனே நான் சொல்லிவிடுறேன், போயிட்டு வா. உன் பேர் என்னன்னு சொன்ன? இவள் தயங்கியபடி சொன்னாள். சாவித்திரி. அந்த அம்மாள் கண்களில் கண்ணீர். சாவித்ரி, சாவித்ரி, இப்படித்தாம்மா ஒரு சாவித்திரியோட உறவை நாங்க இழந்துட்டோம் என்றவள் பழைய நினைவுகளில் மூழ்கினாள். அன்று மடத்திலிருந்து திரும்பிய நடேசையர் பரபரப்புடன் கூறினார். பெரியவா சொல்லிட்டா, அவா கிட்டே இருந்து கடுதாசி வந்திருக்கான், இந்த சம்மதம் வேண்டான்னு. பெரியவா என்கிட்ட கேக்குறா, ராமலட்சுமி இப்படி எழுதினா நடுவுல ஏதோ நடந்திருக்கணும். பரவாயில்ல, பிராப்தம் எப்படியோ அப்படித்தானே நடக்கும். அவளுக்கு திக்கென்றது. ஒருவேளை அவள் வேலைக்காரியுடன் பேசியதை ராமலட்சுமி கேட்டிருப்பாளோ? இவளின் பணக்கார அகம்பாவம் அவள் மனத்தை புண்படுத்தி இருக்குமோ? வேலைக்காரியிடம் விசாரித்த போது அவள் தயங்கியபடி கூறினாள். ஆமாமா, அந்த ராமலட்சுமி அம்மா இங்கே வந்தாங்க, அப்பத்தான் நீங்க என்கிட்ட மோதிரத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. என்னால தடுக்க முடியல, அதான் அந்த அம்மா உடனே திரும்பி போயிட்டாங்க. நடே நடேசையர் வருத்தப்பட்டார். நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்ல. என்னைக்குமே உனக்கு இந்த பணக்கார மமதை உண்டு. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணின வரன் உன்னோட அகம்பாவத்தால தட்டிப்போச்சு. தட்டினது இனிமே கிட்டுமா, இல்ல இதுதான் தலைவிதியா?
இவள் வீடு திரும்பினாள். அதன்பின் சஷ்டியப்த பூர்த்தி சிறப்பாக நடந்து முடிந்தது. மாலையும் கழுத்துமாக எத்தனை புகைப்படங்கள், எத்தனை சீர்வரிசைகள், வரிசை வரிசையாக எத்தனை பரிசுப் பொருட்கள். இவள் திருமணத்திற்கு கூட இத்தனை கிஃப்ட் பார்சல்கள் வந்ததில்லை. ஒவ்வொன்றாக பிரித்து பார்த்தாள். ஒரு வெல்வெட் அட்டைப்பெட்டி. இவள் அதை பிரித்து பார்த்தாள். உள்ளே ஒரு வைர மோதிரம் தெரிகிறது. இவள் விரலில் அணிந்தாள். இவளின் மருவை தாண்டி அந்த மோதிரம் இவள் விரலுக்கு மிகச் சரியாக பொருந்துகிறது. பிரதோஷ சிவன் படத்தில் சூட்டப்பட்ட அந்த நாகலிங்க பூ இவளை ஆசீர்வதித்தது. சர்வம் பிரம்மமயம்.